நம்ம சாதத்தோட ரொம்ப ஆப்டான ஒரு கறி சொல்லி கொடுத்துருக்கேன். பூண்டு வெங்காயம் உருளைக்கிழங்கு கறி. நான் எங்கள் ஆட்டில் எப்படி பண்ணுவேனோ உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு பூண்டு வச்சு ஒரு கறி சொல்லித்தரேன். இது வந்து எங்கள் அப்பா ரொம்ப நல்லா பண்ணுவா, சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாம்பார் சாதம் ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து இந்தமாரி கொஞ்சம் நிறையா பூண்டு தோல் எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. பொட்டேட்டோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் வந்து இந்தமாரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, உப்பு. எல்லாருமே பண்ணுறது தான், சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இதில் இருக்க போகிறது. கடுகு வந்து நான் ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கேன், நான் லாஸ்ட்டில் போட போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து இதில் வந்து பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு கருவேப்பிலை சேர்த்து கோல்டன் ப்ரௌனில் வதக்கிடலாம். இப்போ பூண்டு பாருங்கள் வதங்கி எடுத்து இப்போ இந்த ஆனியன் சேர்த்துடலாம். இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வளர்ந்துடுது. இது ஹைலைட்டே வந்து சாம்பார் பொடி தான். ஒரு சின்னதாக ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக அது வாசனை போகிறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் ஜலம் விடலாம். இப்போ வந்து நம்ம விட்ட தண்ணியோட அந்த மசாலா நல்லா குக் ஆகிடுத்து. இப்போ நான் வந்து கடுகும் உருளைக்கிழங்குல கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் பூண்டு கறி ரெடி ஆகிடுத்து. இதை உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம பூரி மசாலுக்கு நசுக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு நசுக்க வேண்டாம். கொஞ்சம் கட்டை முட்டையுமா ஒன்றும் பதியமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்ட பூண்டு வெங்காயம் உருளைக்கிழங்கு கறி உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.